விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலுமே ஒரு சில இஸ்லாமியர்கள்லாம் பொறுப்புல இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா ஆளூர் ஷானவாஸ் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில தான் நாகப்பட்டினம்ல இருந்து.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி இஸ்லாமியர் கைக்கூலியா தான் இருக்கு.
ம்.
இஸ்லாமியர்களுடைய கட்டுப்பாட்டுல தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு. பேருக்கு தான் திருமாவளவன் தலைவரை ஒழிய திருமாவளவனுடைய கட்டுப்பாட்டுல விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்ல. புதுசா சிலை வைக்கிறதுக்கு எந்த விதமான அனுமதியும் இல்லை, புதுசா சிலை வைக்க கூடாது அப்படின்னு ஒரு ஜிஓவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆர்டிஐல போட்டது எனக்கு ரிட்டர்ன் கூட கொடுத்துருக்காங்க.
ம்.
அது என்னுடைய ஆவணம் கூட என்கிட்ட இருக்கு.
ஓகே.
ஆனா இப்படி புதுசா சிலை வைக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு தமிழகத்துல கருணாநிதிக்கு மற்ற மற்ற ஆட்களுக்கு எல்லாத்துக்கும் சிலை வைக்கிறதுக்கு சிலை வச்சிருக்காங்க. அனுமதி கொடுத்தாங்களா அனுமதி கொடுக்கலையாலாம் தெரியாது, சிலை வச்சிருக்காங்க.
ம்.
சின்னசாமிக்கு சிலை வச்ச இதே தமிழக அரசு, இதே இந்த திராவிட அரசு ஏன் ராஜேந்திர சோழனுக்கு சிலை வைக்கல அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி.
அது
அது போல வந்து அரியலூர்ல இப்ப புதுசா பேருந்து நிலையம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பேருந்து நிலையத்திற்கு ராஜேந்திர சோழனுடைய பெயர் வைக்கணும் அப்படிங்கிறது கோவில் இடங்களை தான் அரசு கட்டடத்துல பயன்படு அரசுக்கு உண்டான கட்டடங்கள் எல்லாமே பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா என்ன சொல்றாங்க, அரசு இடத்துல கோவில் இருக்கக்கூடாதுன்றாங்க. அரசு இடத்துல கோவில் இல்லாம இல்ல, கோவில் இடங்களை தான் அரசாங்க கட்டணம் இருக்குங்கிறத அந்த அரசாங்கம் புரிஞ்சிக்க மாட்டேங்குது. ஆரம்பத்துல தமிழ் தேசியம் பேசினாரு, அதற்கப்புறம் தலித் தேசியம் அப்படின்னு சொல்லி போனாரு.
ம். ம்.
அப்படியே போயிட்டு அந்த பட்டியல் சமுதாயத்தில் இருக்கிற இளைஞர்களை வந்து ஒருங்கிணைக்கிற மாதிரி ஒருங்கிணைச்சு தொடர்ச்சியா அவரு ஹிந்துக்களுக்கு எதிராக தான் பேசிட்டு இருக்காரு. மதவாத கட்சிகளுடனும் ஜாதியவாத கட்சிகளுடனும் கூட்டணி இல்லம்பாரு. முஸ்லீம் முன்னேற்ற கழகம்ங்கிறது மதவாத கட்சியா இல்லையா? விடுதலை சிறுத்தைகள் கட்சி சாதிய கட்சியா இல்லையா? விடுதலை சிறுத்தைகள் கட்சி சாதி கட்சி. அவர் என்ன சொல்றாரு, சாதிய கட்சி. அவரு வந்து இருக்கிற முது அவர் முதுகுல இருக்கிற அழுக்கு அவருக்கு தெரியல. முஸ்லீம் முன்னேற்ற கழகம், மனிதநேய மக்கள் கட்சி, இதெல்லாம் ஜாதி மதவாத கட்சி தான். அதுல இருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்களுமே இஸ்லாமியர்கள் தான். பாரதிய ஜனதா கட்சியை வந்து அவர் வந்து மதவாத கட்சின்னு அவர் சொல்றாரு. ஆனா பாரதிய ஜனதா கட்சியில எத்தனை இஸ்லாமியர்கள் இருக்காங்க, எத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க, எத்தனை பொறுப்பாளர்கள் இருக்காங்கன்னு நீங்க பார்க்க முடியும். எனக்கு கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுகங்கிறாரு. முதல்ல ஒரு கொள்கை என்னன்னு சொல்ல சொல்லுங்க. அவருக்கு என்ன கொள்கை இருக்கு?
மதவாதத்துக்கு எதிராக இருக்கணுங்கிறாரு
அவர் என்ன, அவர் பேர் அவர் பேர் என்ன?
விஜய்.
பேர் முழு பேர் சொல்லுங்க சார்.
விஜய் தானே அவரு வெளியே சொல்றாரு.
அவருடைய முழு பேர் ஜோசப் விஜய்.
ஹிந்துத்துவவாதிகள்லாம் ஜோசப் விஜய்னு சொல்றாங்க.
அவர் முழு பேரை முதல்ல பேர பேரை போட சொல்லுங்க சார். அவருடைய ஆலோசகர் யாரு?
ஜான் ஆரோக்கியசாமி,
அவருடைய பொதுச் செயலாளர் இருக்கிறவங்க யாரு?
புஸ்ஸி ஆனந்த்,
இன்னொருத்தர் இருக்காரு, அவர் யாரு?
இணை தேர்தல் ஆலோசனை குழு தலைவர்.
தேர்தல் ஆலோசகர் யாரு? மார்டின் லாட்ரி மார்டினுடைய மொத்தமா மொத்தமா ஒட்டுமொத்த மீடியாவை சந்திக்க சொல்லுங்க.
ம்.
அந்த மீடியா கேட்கிற கேள்விக்கு அவர் பதில் சொல்லிட்டாருன்னா Annamalai மாதிரி, சரிங்களா, பதில் சொல்லிட்டாருன்னா நான் விஜய் கட்சிக்கு தாவேகாவுக்கு போறேன் சார். அவர் என்ன பாஜக மட்டும் எதிரி, எப்படி என்ன கொள்கை எதிரி?
இல்ல, இது இதை பத்தி அவங்க சொல்
இந்துக்களுக்குன்னு பேசக்கூடிய ஒரே ஒரு கட்சி பாஜக தான் சார். இந்துக்களுக்கு ஆதரவா வேற எந்த கட்சி பேசினாலும் நான் போற தயாரா இருக்கேன் சார். இந்துக்களுக்கு ஆதரவா வேற எந்த கட்சி சார் இருக்கு? தவெக வந்து முழுக்க முழுக்க அது கிறிஸ்துவ கட்சி, மிஷினரி கட்சி, அவங்களை இயக்கிறது போல மிஷினரி தான் அப்படிங்கிறது மக்கள் சொல்றாங்க சார்.
இல்ல இதை பத்தி அவங்க சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, பத்திரிகையாளர் சந்திக்கல அப்படின்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து பத்திரிகையாளரை சந்திக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்களே.
மக்கள்கிட்ட தான் நிறைய பேசுறாரு,
ம்.
மக்கள்கிட்ட பேசுறாரு. ஏன் சந்திக்கல? பத்திரிகையாளர் சந்திக்கல யார் சார் சொன்னது? இந்தியா டுடே பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு, தமிழகத்திலேருந்து போயிருக்கக்கூடிய thanthi tv க்கு பேட்டி கொடுத்திருக்காரு.
ஆமா.
இது போல எல்லா பத்திரிகைகிட்டையும் பேட்டி, நியாயமான மீடியா கிட்ட எல்லாத்தையும் பத்திரிகை கொடுத்துட்டு இருக்காரு. சன் டிவிக்கு பேட்டி கொடுத்தாதான் நீங்க வந்து மீடியாவுக்கு பேட்டி கொடுத்தா நம்புவீங்களா? அவரை சந்திச்சுட்டு தான் இருக்காரு, பத்திரிகையில சந்திக்கிறாரு. நீங்க சந்திக்க சொல்லுங்க.
Thi Tamil நேயர்களுக்கு வணக்கம். நீ நம்ம இணைஞ்சிருக்க சிறப்பு விருந்தினர் ஹிந்து ஆர்வலர். இவருக்கு ஸ்ரீ டிவி, அதாவது பாலகௌதம் அவருடைய ஸ்ரீ டிவி அவர்கள் வந்து ஹிந்து தர்ம போராளி அப்படின்னு சொல்லி விருதும் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சிறப்பு மிக்க விருந்தினர் அரியலூரை சேர்ந்த Muthuvel அவர்கள் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட கேட்டு பல விஷயங்கள் தெரிஞ்சுப்போம் வாங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
Super sir. அரியலூருக்கு வந்து இப்போ சமீபத்தில் வந்த பிரதமர் மோடி அவர்கள் வந்து ராஜேந்திர சோழனுக்கு இங்கே வந்து சிலை வைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காரு சார். நீங்க பல தடவை வந்து அந்த பெட்டிஷனை எடுத்துட்டு போறதுமே நானும் பார்த்துருக்கோம், இயக்கம் சார்பாக எடுத்துட்டு போயிருப்பதும் தனிப்பட்ட முறையிலையும் பார்த்துருக்கோம். இந்த அறிவிப்பு வந்தது உங்களுடைய பார்வை, உங்களுடைய கருத்து எப்படி சார் இருக்கு?
இது சம்பந்தமா பாரத பிரதமருக்கு Narendra Modi அவர்களுக்கு அரியலூர் மாவட்ட மக்கள் சார்பாக ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, இதுக்காக இந்து முன்னணி அமைப்பா இருக்கட்டும், அல்லது எங்களை போல இந்து ஆர்வலராக இருக்கட்டும், நிறைய பேர் இந்த மண்ணினுடைய மைந்தன் கடாரம் வரைக்கும் போயிட்டு உலகத்தையே கட்டியாண்ட ஒரு ராஜேந்திர சோழனுக்கு நம்மளுடைய கங்கை கொண்ட சோழபுரம் அரியலூர் மாவட்டத்தை வந்து தலைமையிடமா கொண்டாண்டாரு.
ஆமா.
அவருக்கு வந்து சிலை வைக்கணும் அப்படின்னு சொல்லி பல முறை நானுமே வந்து கோரிக்கை மனு வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துருக்கேன். அரியலூர் மாவட்ட ஆட்சியர்கிட்ட பல முறை கொடுத்துருக்கேன். அவங்க வந்து என்ன சொன்னாங்க, அப்பெல்லாம் புதுசா சிலை வைக்கிறதுக்கு எந்த விதமான அனுமதியும் இல்லை, புதுசா சிலை வைக்க கூடாது அப்படின்னு ஒரு ஜிஓவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆர்டிஐல போட்டது எனக்கு ரிட்டர்ன் கூட கொடுத்துருக்காங்க.
ம்.
அது என்னுடைய ஆவணம் கூட என்கிட்ட இருக்கு.
ஓகே.
ஆனா இப்படி புதுசா சிலை வைக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு தமிழகத்துல கருணாநிதிக்கு மற்ற மற்ற ஆட்களுக்கு எல்லாத்துக்கும் சிலை வைக்கிறதுக்கு சிலை வச்சிருக்காங்க. அனுமதி கொடுத்தாங்களா அனுமதி கொடுக்கலையாலாம் தெரியாது, சிலை வச்சிருக்காங்க.
ம்.
ஆனா ராஜேந்திர சோழனுக்கு சிலை வைக்கல. பாரத பிரதமர் வந்து அரியலூர் மாவட்டத்தை தலைமையிடமா கொண்ட ராஜேந்திர சோழனுக்கு சிலை வைக்கணும்னு சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. பாரத பிரதமர் Narendra Modi க்கு மறுபடியும் இந்த மாவட்டத்து மக்கள் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அந்த சிலை வைக்கிறதுன்னு சொல்லி கருணாநிதி அவர்கள் வந்து சிலை வைக்கிறதுன்னு சொன்னீங்களா? அரியலூர்ல அந்த மாதிரி எதுவும் செயல்பாடு எதுவும் இருந்திருக்கா?
அரியலூர்ல இல்ல, வேற வேற இடங்கள்ல நிறைய சிலை வச்சிருக்காங்க, வேற வேற இடங்கள்ல, வேற வேற மாவட்டங்கள்ல.
ம்.
ஆனா அவங்க என்கிட்ட மாவட்ட ஆட்சியர், அரியலூர் மாவட்ட ஆட்சியர் என்கிட்ட ஒரு ஜியோ கொடுத்தது என்ன கொடுத்தாங்கன்னா, உய உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவுப்படி புதுசா எங்கேயும் சிலை வைக்க கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
ஆனா சிலை நிறைய இடங்கள்ல வச்சிருக்காங்க. இப்ப அரியலூர் மாவட்டத்திலேயே ஒரு சிலை வச்சிருக்காங்க. அந்த சிலை வந்து கீழப்பழுவூர் பேருந்து நிலையத்துல ஒரு சிலை வச்சிருக்காங்க. அவர் பெயரெல்லாம் குறிப்பிடல, அவரு ஒரு அவருடைய கொண்ட கொள்கைக்கு தீவிரமா போராடி இருக்காரு, சிலை வச்சிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு சிலை வச்ச இவங்க அவங்களுக்கு வைக்க கூடாதுன்னு நான் சொல்லல. சின்னசாமி மொ மொழி பூர்த்தியாகி சின்னசாமிக்கு சிலை வச்சிருக்காங்க, அவருக்கு நான் வச்சதை மறுப்பு சொல்லல. ஆனா ராஜேந்திர சோழனுக்கு ஏன் வைக்கல அப்படிங்கிறது என்னோட கேள்வி. நீங்க அவங்கவுங்க ஒரு சிந்தனையில இருக்காங்க, ஒரு கொள்கையில இருக்காங்க. நான் அவரை எந்த விதத்திலையும் குறைச்சி மதிப்பிட மதிப்பிடல, குறைச்சும் சொல்லல. ஆனா சின்னசாமிக்கு சிலை வச்ச இதே தமிழக அரசு, இதே இந்த திராவிட அரசு ஏன் ராஜேந்திர சோழனுக்கு சிலை வைக்கல அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி. அது போல வந்து அரியலூர்ல இப்ப புதுசா பேருந்து நிலையம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பேருந்து நிலையத்திற்கு ராஜேந்திர சோழனுடைய பெயர் வைக்கணும் அப்படிங்கிறது இந்த பேட்டி மூலியமா அரசுக்கு மறுபடியும் நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். அரியலூர் மாவட்டத்தை தலைநகரமாக கொண்டுதான் உலகையே ஆண்ட ராஜேந்திர சோழனுக்கு அரியலூர் மாவட்டத்தில் தலைநகரத்தில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்திற்கு ராஜேந்திர சோழன் அப்படி அவருடைய பெயரை சூட்டணும் அப்படிங்கிறது மறுபடியும் எனக்கு கோரிக்கையா சொல்றேன்.
ஸோ சார், அதே மாதிரி நீங்கள் வந்து ராஜேந்திர சோழனுக்கு மட்டும் இல்லை, கோயில் நிலம் சம்பந்தமாக பல கோரிக்கை மனுக்கள் வந்து நீங்கள் தொடர்ந்து போட்டு வரீங்க, கலெக்டர் கலெக்டர் ஆஃபீஸ்லையுமே கொடுத்துட்டு வரீங்க. அதை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்ல முடியுமா சார்?
அரியலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய அரசாங்க கட்டடங்கள் எல்லாமே கோவில் நிலத்துல தான் இருக்கு.
எந்தெந்த கட்டடம்?
இப்ப இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகமா இருக்கட்டும், காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகமா இருக்கட்டும், இப்ப ஐடிஐ இருக்கு, ஐடிஐ இடமா இருக்கட்டும், காவல் நிலையம் இருக்கு, வட்டாட்சியர் அலுவலகம், கோட்டாட்சியர் அலுவலகம், நீதிமன்றம்.
ம். ம்.
இப்ப புதுசா நீதிமன்றத்துக்கு இடம் ஒதுக்கியிருக்காங்க. அதாவது அதுக்கு கூட வந்து ஒரு கோவில் நிலத்தை தான் வாங்கியிருக்காங்க.
ம்.
கோவில் நிலத்தை வாங்கி பணம் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ராசஸ் கூட முன்னாடி இருந்தக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இடத்த வாங்குச்சு. இப்ப நாலரை வருஷம் அந்த திராவிட அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து இது வரைக்கும் அதுல எந்த விதமான ஸ்டெப்பும் எடுக்கல.
ம்.
அந்த அது போல கோவில் இடங்களை தான் அரசு கட்டடத்துல பயன்படு அரசுக்கு உண்டான கட்டிடங்கள் எல்லாமே பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா என்ன சொல்றாங்க, அரசு இடத்துல கோவில் இருக்கக்கூடாதுன்றாங்க. அரசு இடத்துல கோவில் இல்லாம இல்ல, கோவில் இடங்களை தான் அரசாங்க கட்டணம் இருக்குங்கிறத அந்த அரசாங்கம் புரிஞ்சிக்க மாட்டேங்குது. அதனால நம்மளுடைய அரியலூர் மாவட்டத்துல நிறைய அரசு அலுவலகங்கள் கோவில் இடங்கள்ல தான் இருக்கு. அது போல அரியலூர் அண்ணா நகர்ல இருக்கக்கூடியது, அரியலூர்ல அண்ணா நகர்ல காமாட்சி அம்மன் கோயிலிருந்து உள்ளுக்கு மான்போர்ட் ஸ்கூல் இருக்கு, கிறிஸ்துவ பள்ளி.
ம்.
அந்த ஸ்கூலுக்கு வந்து கோதண்ட ராமசாமி அரியலூர் பெருமாள் கோவில் இருக்கு, பெருமாள் கோவில்னு சொல்லுவோம். அந்த கோவில் இடத்தை தான் பாதையா போட்டிருக்காங்க. இதை வந்து நீங்க தடுக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய இந்து சமய அறநிலைத்துறைக்கும் மனு கொடுத்துருக்குறோம், மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம், இது சம்பந்தமா ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறோம், போராட்டம் பண்ணியிருக்கோம். ஆனா
அந்த சாலைங்கிறது பொதுப்பாதை தானே?
அது பாதை இல்லைங்க, அது பாதை கிடையாது, அது ஒரு நிலம், கோவில் நிலம்.
ஆ, நிலம்.
கோவில் நிலத்தை வந்து அந்த பள்ளிக்கு பாதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த பள்ளிக்கு வேற பாதை இருக்கு, அந்த பள்ளிக்கு வேற பாதை இல்லைன்னா பரவாயில்ல.
ஓகே.
அதை பயன்படுத்தி அந்த அங்க இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்க எல்லாம் அந்த பயன்படுத்தி பிளாட்டு போட்டு இடத்தையும் வைக்கிறாங்க.
ம்.
ஆனா அந்த இடம் கோவிலுக்கு சொந்தமான இடம். இது சம்பந்தமா நான் நீதிமன்றத்துல வழக்கு திறந்திருக்கேன், உயர்நீதிமன்றத்துல வழக்கு திறந்திருக்கேன்.
ம்.
அது நிலுவையில இருக்கு. அது வந்ததுக்கு அப்புறம் வெற்றி பெற்று மறுபடியும் அந்த கோவில் நிலத்தை மீட்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. அது போல வந்து அரியலூர்ல ரயில்வே நிலையம் அருகில இந்த பக்கம் அரசு மருத்துவமனை, அந்த பக்கம் ரயில் நிலையம், காசி விஸ்வநாதர் ஆலயம், பக்கத்திலேயே பெருமாள் கோவில் இது இருக்கு.
ம். ம்.
இது பக்கத்துல ஒரு ஐம்பது மீட்டர் கூட கிடையாது, ரெண்டு ஒயின் ஷாப் இருந்தது டாஸ்மார்க்.
ஓகே.
அதை எடுக்கணும்னு சொல்லி பல போராட்டங்கள் பண்ணியிருக்கோம். அது சம்பந்தமா ஆர்ப்பாட்டத்துக்கு எங்க பேர்ல வழக்கு கூட போட்டிருக்காங்க. அந்த வழக்கு அது வந்து அந்த டாஸ்மார்க் இது வரைக்கும் எடுக்கல. ஏன் அப்படின்னா அவர் வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர், திமுக காரர் தான் அந்த பில்டிங் ஓனர். அவருக்கு வாடகை விடணும் அப்படிங்கிறதுக்காக ஆலயத்துக்கு பக்கத்துல இருக்க போய் ஒயின் ஷாப் வச்சிருக்காங்க.
ஓகே.
அதை எடுக்கணும்னு போராட்டம் பண்ணியிருக்கோம். அதுக்காகவும் நீதிமன்றத்தில் வழக்கு திறந்திருக்கோம். எல்லாமே நிலுவையில் இருக்கு. விரைவில் வெற்றி பெறும் அப்படின்னு நான் நம்புறேன்.
தமிழகத்திலேயே அதிகமாக சிமெண்ட் ஆலை இருக்கிறது வந்து அரியலூர்ல தான். அந்த சிமெண்ட் ஆலையினால நன்மை என்ன, தீமை என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் விலாவரியா சொல்ல முடியுமா சார்?
பாரத நாட்டிலேயே அதிகமா விபத்து ஏற்படுத்தக்கூடிய மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. விபத்துல உயிரிழப்பு விபத்துல உயிரிழப்பு தமிழ்நாட்டுல இருக்கு. வாகன வாகன விபத்து. அதுல தமிழ்நாட்டிலேயே அதிகமான வாகன விபத்து நடக்கிறது அரியலூர் மாவட்டம் தான். அரியலூர் மாவட்டத்துலதான் வாகனம், அதாவது லாரி போக்குவரத்து, கனரக வாகனங்கள் வந்து அதிகமா போகுது. என்ன காரணம்னா கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட சிமெண்ட் ஆலைகள் வந்து அரியலூர் சட்டமன்றம், அரிய மாவட்டம் முழுமையா இருந்தாலும் குறிப்பா அரியலூர் சட்டமன்றத்துக்குள்ளேயே இருக்கு.
ம்.
இந்த டால்மியா பேரே சொல்ல முடியும், ராம்கோ, அரசு, வஜ் அரசு தான் இப்ப வஜ்ரம்னு பெயர் மாற்றம் பண்ணியிருக்கு.
ராம்கோ.
அது போல பிர்லா சிமெண்ட், செட்டிநாடு சிமெண்ட், இப்படி இத்தனை சிமெண்ட் ஆலைகள் வந்து இருக்கு. இதுக்கு உண்டான கனிம வளம், அந்த மூலப்பொருள் சுண்ணாம்பு கல்லும் அரியலூர் மாவட்டத்தை பகுதியில் இருக்கு. அதனால இங்க இவ்வளவு சிமெண்ட் ஃபேக்டரி இருக்கு. இந்த சிமெண்ட் ஃபேக்டரிக்கு நான் வந்து அதுக்கு எதிராக பேசல. கனிம வளம் அங்கதான் இருக்கு, எடுத்துதான் ஆகணும். இந்த இங்க எடுத்தாதான் வீடு கட்ட முடியும், அதை எடுக்கட்டும்.
கரெக்டு.
ஆனா அங்க இருக்கக்கூடிய மண் எடுக்கிறாங்க, அங்க இருந்து போர் போட்டு தண்ணியை எடுக்கிறாங்க. இதுல போக்குவரத்துக்கு போய் அதிகமான விபத்து ஏற்படுத்தி இங்க உள்ள மக்கள் உயிரையும் எடுக்கிறாங்க. இதுக்கு மாற்று வழியும் இருக்கு.
ம்.
அரசாங்கத்துக்கிட்ட முன்னாடி பல மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நான் கோரிக்கை மனு கொடுத்துருக்கிறேன். அவங்ககிட்ட வந்து வாய்மொழியா அவங்க சொல்லியிருக்கிறேன்.
ம்.
பல விஷயங்களை அவங்கள்ட்ட நான் சொல்லியிருக்கிறேன். சொல்லும் பொழுது அவங்க அதை வந்து பரிசீலனை பண்றேன்னு சொல்றாங்களே ஒழிய அந்த விஷயங்களை வந்து அவங்க வந்து எதுவும் நடவடிக்கை எடுக்கல. ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ வந்து அரியலூர்ல காட்டுப்பெரிங்கம் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. காட்டுப்பெரிங்கத்துல இருந்து அதாவது நம்மளுடைய Dalmia factory, Ramco factory, cement ஆலைகளுக்கு கனிம வளம் வந்து அந்த பகுதியிலிட்டு தான் வருது. ரெட்டிப்பாளையம், காட்டுப்பிரிங்கம் இந்த பகுதியிலிட்டு தான் வருது.
ஓகே.
அங்க வரும்பொழுது அது வந்து இங்கிட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகமா வந்து இந்த ரோட்ல போறதுனாலதான் விபத்து அதிகமா நடக்குது. இந்த விபத்தை குறைக்கிறதுக்கு நான் அவங்கள்ட்ட ஒரு யோசனை சொன்னேன். என்னன்னா, காட்டுப்பிரிங்கத்துல இருந்து கள்ளங்குறிச்சி, கயர்லாபாத்து, நம்மளுடைய இது இந்த பகுதியில தாமரைக்குளம், இந்த வழியில வந்து முழுக்க முழுக்க அந்த இடங்கள் இருக்கிறது எல்லாமே ஃபேக்டரிக்கு சொந்தமான இடம். அந்த கனிம வளம் அந்த குவாரி தான் இருக்கு.
ம்.
அதுலயே அவங்க தார் சாலை போட்டு விட்டாங்கன்னா கனரக வாகனங்கள் வந்து எதுவுமே வந்து இந்த பகுதிக்கு போகாது. அதாவது சாலை வழியா வராது. சாலை வழியா வரும்பொழுதுதான் இந்த விபத்து அதிகமா நடக்குது. இப்ப ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பள்ளி வாகனமே கவுந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு குழந்தைகள் உயிரிழந்துட்டாங்க.
ஆ.
இந்த உயிரிழப்பு கூட காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வாகன வாகன பெருக்கம் தான், கனரக வாகனத்தினுடைய பெருக்கம்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த உயிரிழப்புக்கு அதிக அதுக்கப்புறம் தான் மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு உத்தரவு போடுறாங்க, காலையில பள்ளி செல்லும் நேரங்கள்ல கனரக வாகனத்தை இயக்கக்கூடாது, காலையிலையும் மாலையிலையும் அப்படின்னு சொல்லி ஒரு இதை போடுறாங்க.
ம்.
நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, இங்க மாற்று பாதை இருக்கு, மாற்று வழி இருக்கு, மாற்று திட்டம் இருக்கு, அதை செயல்படுத்துங்கன்ற.
ம்.
முழுக்க முழுக்க அந்த இடங்கள் எல்லாமே வந்து ஃபேக்டரிக்கு சொந்தமான விவசாய நிலத்தை ஃபேக்டரி வாங்கிட்டாங்க, சிமெண்ட் ஃபேக்டரி வாங்கிட்டாங்க. அந்த இடத்துல போறதுல இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்களே ரோடு போட்டுக்கலாம். இன்னும் சொல்ல போனா அதுல ரோடு போடணுங்கிற அவசியம் கூட கிடையாது, நேராவே போய்க்கலாம் வந்துக்கலாம், எல்லாமே அவங்க பாதை. அந்த பாதையை பயன்படுத்தி அவங்க போயிட்டாங்கன்னா விபத்து குறையும். இதை பல முறை மாவட்ட ஆட்சியர்கள்ட்ட, முதலமைச்சருக்கு எல்லாத்துக்கும் கடிதம் மூலமா மனு கொடுத்துருக்கிறேன். அந்த கோரிக்கை வந்து இன்னும் ஒன்றும் நிறைவேற்றல. அதனால வந்து இந்த சிமெண்ட் ஆலை இருக்கிறதுனால இங்க வந்து ஒன்றும் பெருசா இந்த மாவட்ட மக்களுக்கு பயன் பெறல. அதையும் தாண்டி இங்க உள்ள மண்ணின் மைந்தர்களுக்கு இங்க வேலை கொடுக்கல.
ம்.
இங்க உள்ள மண்ணின் மைந்தர்களுக்கு அவங்க வேலை கொடுக்கல. எல்லாம் வெளி மாநிலங்கள், வெளி மாவட்டங்கள், அங்க உள்ள உங்களுக்கு தான் மட்டும் இங்க வேலை கொடுக்குறாங்க ஒழிய இங்க உள்ள மண்ணின் மைந்தர்கள் இன்னும் சித்தாளாகவும் கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருக்காங்க. அதனால இந்த மா இந்த மாவட்டத்தில் கூடிய சிமெண்ட் ஆலைகளால இந்த மண்ணின் மைந்தர்களுக்கும் வேலை இல்லை, இங்க உள்ள கனிம வள கொள்ளை போகுது, இதை தாண்டி விபத்து அதிகமா ஏற்படுது. அதனால இந்த நாட்டுக்கு நல்லது ஃபேக்டரி இருக்கிறது, அதோடைய கனிம வளம் இருக்கு. ஆனா அந்த மாவட்ட மக்கள் வந்து இங்க வந்து அதுக்கு மக்களுக்கு எதுவும் நல்லதா இல்லை இந்த சிமெண்ட் ஆலை இருக்கிறது.
ஓகேங்க சார். அதே மாதிரி சிதம்பரம் தொகுதி அப்படிங்கிறது ஒரு சர்ச்சைக்கு வகையிலேயே இருக்கு.
ம்
குறிப்பாக சொல்ல போனால் அது ஒரு தனி தொகுதியாகவே இருக்கு. பொது தொகுதியாக இன்னும் மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில கோரிக்கைகள் இருக்கு.
ம்
அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னங்க சார்?
அதாவது நம்ம நான் இருக்கிறது வந்து அரியலூர் சட்டமன்ற தொகுதி, நூத்தி நாற்பத்தி ஒன்பது அரியலூர் சட்டமன்ற தொகுதியில இருக்கோம்.
ம்
அரியலூர் சட்டமன்ற தொகுதி இதுக்கு முன்னாடி பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில இணைஞ்சிருந்தது. அப்ப பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில இருக்கும் பொழுதும் தனி தொகுதியா இருந்தது.
ஆமாம்,
தொகுதி மறுசீரமைப்புல வந்து அதை வந்து அரியலூர் சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில அரியலூர் சட்டமன்றத்தை சேர்த்தாங்க. பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி வந்து பொது தொகுதியாச்சு. ஆனா அரியலூர் இப்ப சட்டமன்ற தொகுதி தொடர்ச்சியா அங்கேயும் தனி தொகுதி இருந்தது, இங்கேயும் தனி தொகுதி இருக்கு. அரியலூர் சட்டமன்ற தொகுதி வா தொகுதியில் இருக்கக்கூடியவங்க பாராளுமன்றத்துல அதாவது பொதுவான ஆட்கள் நிக்க முடியல.
புரியுது.
அதனால இதை கூட பெரம்பலூர் பாராளுமன்றத்திலேயோ அல்லது சிதம்பரம் தனி தொகுதியா இருக்கிறத பொது தொகுதியா கூட மாத்தலாம் அப்படிங்கிறது நமக்கு கோரிக்கையா இருக்கு. என்னுடைய கோரிக்கை மட்டும் இல்ல, இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கையும் அதுதான். ஏன்னா தொடர்ச்சியா தனி தொகுதியாவே சித அரியலூர் சட்டமன்றம் பாராளுமன்றத்தில் தனி தொகுதியாவே இருக்கு.
ம்.
அதை தனி தொகுதியா பொது தொகுதியா மாத்தணுங்கிறது எங்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு, மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு.
சிதம்பரம் தொகுதி பத்தி நம்ம பேசணும் சார். அதே மாதிரி இந்த சிதம்பரம் தொகுதியுடைய எம்பியா இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சை, ஏதாவது ஒரு வகையில சர்ச்சையில சிக்கிக்கிட்டே இருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி எம்பி திருமாவளவன் அவர்கள் வந்து எனக்கு ஒரு நல்ல நண்பர். நான் ஒரு ரெண்டாயிரத்தி ஏழுலயே அவரை வந்து சென்னையில ஒரு அவரை அழைச்சி வள்ளுவரும் வள்ளலாருங்கிற தலைப்பெல்லாம் அவருடைய அவர் ஒரு ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு.
ஸ்பீச்.
இப்போ அவர் கூட எனக்கு தொடர்பு பெருசா இல்லை.
ம்
ஆனா அவரு ஆரம்பத்துல தமிழ் தேசியம் பேசினாரு.
ம்
அதற்கப்புறம் தலித் தேசியம் அப்படின்னு சொல்லி போனாரு.
ம்
அப்படியே போயிட்டு அந்த பட்டியல் சமுதாயத்தில் இருக்கிற இளைஞர்களை வந்து ஒருங்கிணைக்கிற மாதிரி ஒருங்கிணைச்சு தொடர்ச்சியா அவரு ஹிந்துக்களுக்கு எதிராக தான் பேசிட்டு இருக்காரு.
ம்
இப்போ பட்டியல் சமுதாயம் அப்படிங்கிறது வந்து ஹிந்துவா இருக்கிற வரைக்கும் தான் ஜாதி. நீ ஜாதி இதுல ஜாதி பிரச்சனை இருக்குது தானே வேற மதத்துக்கு போற.
ம்
ஆனா அது போல இவர் ஜாதிங்கிறது வந்து ஹிந்து மதத்துல மட்டும்தான். இவர் வந்து அவருடைய பேட்டிகள் பல விஷயங்கள்ல மேடை பேச்சுக்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கூம்பா இருந்ததுன்னா மசூதி, உயரமா இருந்தா சர்ச்சு, அசிங்கமான பொம்மைகள்லாம் இருந்ததுன்னா அது வந்து இந்து கோவில் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா இந்துக்களுடைய கோவில்களை இழிவா பேசுறாரு.
ம்
அதே போல இந்துக்கள் ஓட்டை வாங்குறதுக்காக சிதம்பரனுடைய நடராஜர் கோயிலுக்கு போறாரு, இங்க அரியலூர் பக்கத்துல இருக்கக்கூடிய கள்ளங்குறிச்சி கலியுக வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போறாரு. இங்கெல்லாம் போய் பேசி சாமி கும்பிடுறாரு, எல்லாம் பேசிடுறாரு.
ம்
இங்க இந்துக்களுடைய வாக்கை வாங்கிக்கிறாரு, இந்துக்கள் மூலியமா ஜெயிச்சுக்கிறாரு. ஜெயிச்சுக்கிட்டு பாராளுமன்றத்தினுடைய பாராளுமன்றத்துல வந்து தொகுதி மக்களுக்கு இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் பேசுறதா செய்ய தெரியல, எதுவும் செய்யவும் தொகுதி மக்களுக்கும் எதுவும் செய்யல. அங்கேருந்து வருவாரு, இங்க ஒரு மத கலவரத்தை உண்டு பண்றதுக்கு பெருசா முயற்சி பண்ணுவாரு, ஒரு ஜாதி கலவரத்தை உண்டு பண்றதுக்கு அவருடைய பேட்டிலாம் அப்படிதான் இருக்கும். அடங்க மறு, அத்து மீறு, திமிரு எழு, திருப்பி அடி.
இதெல்லாம் எப்படி இருக்குன்னா, அந்த சமுதாய பட்டியல் சமுதாய இளைஞர்களை வந்து அவர் வந்து ஒரு பிரச்சனையை உண்டு பண்றதுக்கு அவருடைய அவருடைய பேச்சு வந்து வழிவகுக்குது. ஒரு கலவரத்தை, ஜாதி கலவரத்தை, ஒரு மத கலவரத்தை உண்டு பண்றதுக்கு அவர் சொல்றாரு. அப்புறம் கூடுதலா அவர் சொல்றாரு, அவருடைய கூட்டணி யார் கூட அப்படின்னா அதாவது மதவாத கட்சிகளுடனும் ஜாதியவாத கட்சிகளுடனும் கூட்டணி இல்லாம பாரு. முஸ்லீம் முன்னேற்ற கழகம்ங்கிறது மதவாத கட்சியா இல்லையா? விடுதலை சிறுத்தைகள் கட்சி சாதிய கட்சியா இல்லையா? விடுதலை சிறுத்தைகள் கட்சி சாதி கட்சி. அவர் என்ன சொல்றாரு? சாதி கட்சி. அவரு வந்து இருக்கிற முது அவர் முதல்ல இருக்கிற அழுக்கு அவருக்கு தெரியல. முஸ்லீம் முன்னேற்ற கழகம், மனிதநேய மக்கள் கட்சி, இதெல்லாம் ஜாதி மதவாத கட்சி தான். அதுல இருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்களுமே இஸ்லாமியர்கள் தான். பாரதிய ஜனதா கட்சியை வந்து அவர் வந்து மதவாத கட்சின்னு அவர் சொல்றாரு. ஆனா பாரதிய ஜனதா கட்சியில எத்தனை இஸ்லாமியர்கள் இருக்காங்க, எத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க, எத்தனை பொறுப்பாளர்கள் இருக்காங்கன்னு நீங்க பார்க்க முடியும். நீங்க வந்து உங்களுக்கு கூகுளை சர்ச் பண்ணி தேடிக்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலுமே ஒரு சில இஸ்லாமியர்கள்லாம் பொறுப்புல இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா ஆளூர் ஷானவாஸ் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில தான் நாகப்பட்டினம்னு
விடுதலை சிறுத்தைகள் கட்சி இஸ்லாமியர் கைக்கூலியா தான் இருக்கு.
ம்
இஸ்லாமியர்களுடைய கட்டுப்பாட்டுல தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு. பேருக்கு தான் திருமாவளவன் தலைவரை ஒழிய திருமாவளவனுடைய கட்டுப்பாட்டுல விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்ல. என்னுடைய பார்வையில, மக்கள் பார்வையில அப்படிதான் இருக்கு. அவருடைய செயல்பாடுகள், அவருடைய பாராளுமன்ற பேச்சுக்கள், மேடை பேச்சுக்கள்லாம் பாத்தீங்கன்னா மைனாரிட்டி, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி முழுக்க முழுக்க ஆளூர் ஷானவாசு, வன்னியரசு, வன்னியரசுலாம் வந்து முழுக்க முழுக்க கிறிஸ்துவர். அவருடைய அவருடைய அவங்க அவங்க வீட்டு ஃபங்க்ஷன்ல ஒரு துக்க நிகழ்ச்சியில கொண்டு போய் அவங்க பணத்தை புதைக்கும் போது சர்ச்சி அந்த கிறிஸ்துவ வழிபாட்டு முறையில தான் புதைச்சாங்க, அடக்கம் பண்ணாங்க.
கிறிஸ்துவ பேரவை.
அது போல முழுக்க முழுக்க அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஏன் திருமாவளவனுடைய அக்கா அவங்களும் வந்துமே கிறிஸ்துவ முறைப்படி தான் அடக்கம் பண்ணாங்க.
ஆமா,
அவங்கெல்லாம் வந்து எல்லாமே கிரிப்டோக்களா இருக்காங்க. இந்துக்களுடைய வாக்கை வாங்குறதுக்கு மட்டும் கோவிலுக்கு போயிட்டு நாடகம் ஆடுறாங்க. அவங்க முழுக்க முழுக்க ஹிந்து விரோதமா தான் செயல்படுறாங்க.
அதே மாதிரி சார், இப்போ புதுசா அரசியலுக்கு வந்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து பேசும்போது இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்துல திமுக எதிர்த்து மட்டுமே பேசுறாரு, சென்ட்ரல்ல பிஜேபி எதிர்த்து மட்டுமே பேசுறாரு. அடுத்து வேற எந்த கட்சிகள் பத்தியுமே வேற எந்த கட்சி செயல்பாட்டை பத்தியுமே பேசுறதே இல்லையே. இது உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது எல்லா கட்சியுமே ஒருத்தவங்க கட்சி ஆரம்பிக்கிறாங்க. கட்சி ஆரம்பிக்கும் பொழுது எதுக்கு கட்சி ஆரம்பிக்கிறாங்க? இப்போ ஒரு இடத்துல ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னா அந்த ஆட்சிக்கு எதிராக கட்சி ஆரம்பிப்பாங்க. அது சரியில்லைன்னு குறை சொல்லி தான் ஆகணும்.
புரியுது.
அது ஆரம்பிக்க ஆரம்பிக்கும் பொழுது அப்படிதான் ஆரம்பிப்பாங்க. கமல்ஹாசன் என்ன ஆனாரு? திமுகவை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சாரு, திமுகவிலேயே போயிட்டு எம்பி ஆயிட்டாரு.
டிவி எல்லாம் உடைச்சாரு
அது போலதான் இவருடைய செயலும் கடைசியில முடிவு இருக்கும். அதை பத்தி பேச வேண்டாம். இவர் எதிர்த்திருக்காரு. எனக்கு கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுகங்கிறாரு. முதல்ல ஒரு கொள்கை என்னன்னு சொல்ல சொல்லுங்க.
அவருக்கு என்ன கொள்கை இருக்கு?
மதவாதத்துக்கு எதிராக இருக்கணுங்கிறாரு
அவர் என்ன? அவர் பேர் அவர் பேர் என்ன?
விஜய்.
பேர் முழு பேர் சொல்லுங்க சார்.
விஜய் தானே அவரு வெளியே சொல்றாரு.
அவருடைய முழு பேர் ஜோசப் விஜய்.
ஹிந்துத்துவவாதிகள்லாம் ஜோசப் விஜய்னு சொல்றாங்க.
அவர் முழு பேரை முதல்ல பேர பேரை போட சொல்லுங்க சார். அவருடைய ஆலோசகர் யாரு?
ஜான் ஆரோக்கியசாமி,
அவருடைய பொதுச் செயலாளர் இருக்கிறவங்க யாரு?
புஸ்ஸி ஆனந்த்,
இன்னொருத்தர் இருக்காரு, அவர் யாரு?
இணை தேர்தல் ஆலோசனை குழு தலைவர்
தேர்தல் ஆலோசகர் யாரு? மார்டின் லாட்ரி மார்டினுடைய மருமகன், அவர் பேர் என்ன சொல்லுங்க?
ஆதவ் அர்ஜுன்,
ஆதவர்ஜுன். இவங்கெல்லாம் யாரு?
கிறிஸ்தவர்.
முழுக்க முழுக்க கிறிஸ்டின். அது வந்து ஒரு கிறிஸ்துவர் கட்சி. அதை வந்து மேல வந்து இளைஞர்களை வசியப்படுத்தி இளைஞர்கள்லாம் ஒரு சினிமா மோகத்துல அங்க போயிட்டு இருக்காங்க. அவர் வந்து மேடையில பேசுறாரு, அவர் சினிமாவுல பேசினார் இல்லையா, டைலாக்கை மனப்பாடம் பண்ணி அந்த ஒரு ஆக்ஷனோட பேசி அந்த டைலாக்கை மனப்பாடம் பண்ணி ஆக்ஷனோட பேசுறாரு.
ஆமா, டெலிவரி பண்றாரு.
அவரு ஒரு மீடியாவை சந்திக்க சொல்லுங்க. மீடியா கேட்கிற கேள்விக்கு Annamalai மாதிரி அவரால் பதில் சொல்ல முடியுமா பார்ப்போம். சொல்லிட்டாருன்னா நான் அவருக்கு அந்த கட்சியில போயிடுறேன் சார். மொத்தமா மொத்தமா ஒட்டுமொத்த மீடியாவை சந்திக்க சொல்லுங்க. அந்த மீடியா கேட்கிற கேள்விக்கு அவர் பதில் சொல்லிட்டாருன்னா Annamalai மாதிரி, சரிங்களா, பதில் சொல்லிட்டாருன்னா நான் விஜய் கட்சிக்கு தாவேகாவுக்கு போறேன் சார். அவர் என்ன பாஜக மட்டும் எதிரி? எப்படி என்ன கொள்கை எதிரி?
இது இதை பத்தி அவங்க சொல்
இந்துக்களுக்குன்னு பேசக்கூடிய ஒரே ஒரு கட்சி பாஜக தான் சார். இந்துக்களுக்கு ஆதரவா வேற எந்த கட்சி பேசினாலும் நான் போற தயாரா இருக்கேன் சார். இந்துக்களுக்கு ஆதரவா வேற எந்த கட்சி சார் இருக்கு? தவெக வந்து முழுக்க முழுக்க கிரிப்டோ கிறிஸ்டின் கிடையாது, அது கிறிஸ்துவ கட்சி, மிஷினரி கட்சி. அவங்களை இயக்கிறது போல மிஷினரி தான் அப்படிங்கிறது மக்கள் சொல்றாங்க சார்.
இல்ல இதை பத்தி அவங்க சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, பத்திரிகையாளர் சந்திக்கல அப்படின்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து பத்திரிகையாளரை சந்திக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்களே.
மக்கள்கிட்ட தான் நிறைய பேசுறாரு,
ம்.
மக்கள்கிட்ட பேசுறாரு. ஏன் சந்திக்கல? பத்திரிகையாளர் சந்திக்கல யார் சார் சொன்னது? இந்தியா டுடே பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு, தமிழகத்திலிருந்து போயிருக்கக்கூடிய thanthi tv க்கு பேட்டி கொடுத்திருக்காரு.
ஆமா,
இது போல எல்லா பத்திரிகைகள்கிட்டையும் பேட்டி நியாயமான மீடியா கிட்ட எல்லாத்தையும் பத்திரிகை கொடுத்துட்டு இருக்காரு. சன் டிவிக்கு பேட்டி கொடுத்தாதான் நீங்க வந்து மீடியாவுக்கு பேட்டி கொடுத்தா நம்புவீங்களா? அவரை சந்திச்சுட்டு தான் இருக்காரு, பத்திரிகையில சந்திக்கிறாரு. நீங்க சந்திக்க சொல்லுங்க விஜயை வந்து பத்திரிகையை சந்திக்க சொல்லுங்க, சந்திக்கிட்டோம். அவருடைய பேச்சு வந்து உண்மையான பேச்சு, அவருடைய உண்மையான திறமை, டைலாக்கா பேசல, உண்மையிலேயே திறமை இருக்குங்கிறத இளைஞர்கள் அவங்களுடைய கட்சி தொண்டர்களுக்கு புரிஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் அதுல பயணம் பண்ணணுமா வேண்டாமா வெளியே வரணுமா அவங்க முடிவு பண்ணிடுவாங்க. ரெண்டு முறை வேண்டாம், ஒரே ஒரு முறை பத்திரிகையை சந்திக்க சொல்லுங்க விஜய, அவங்க தொண்டருக்கு பூரா வெளில வந்துருவாங்க சார்.
அதே மாதிரி தொண்டர்கள்னு சொன்னீங்க சார். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் பெரும்பாலும் வந்து விஜய்க்கு ஆதரவாக தான் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த கட்சியோடைய ஒரு சில பொறுப்பாளர்கிட்ட நான் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, எல்லா வீட்டிலையுமே விஜய்க்கு ஓட்டு இருக்கு, ஒரு ஓட்டு விஜய் வீட்டுல விஜய்க்கான ஓட்டு எல்லா வீட்லயும் ஒவ்வொரு ஓட்டு இருக்கு, அதை ரெண்டு மூணா மாத்துறது தான் எங்களுடைய வேலை அப்படிங்கிறாங்க. அது உங்க அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
சினிமா முகத்துல போறாங்க சார். சினிமாவுல பார்த்த விஜய் அதை அப்படியே நம்பி போறாங்க. இப்ப தவெக மாநாட்டு, மதுரையில் நடந்த மாநாட்டை பார்த்திருப்பீங்க.
ஆமா,
விஜய் பார்த்துட்டாங்கன்னா உடனே கிளம்பிடுவாங்க.
ரேம்ப் வாக் முடிச்சோன்னே கிளம்பி
அப்படியே ரேம்ப் வாக் முடிஞ்ச உடனே கிளம்பிடுவாங்க. அவருடைய பேச்சு யாராவது கேட்டாங்களா?
பாதி பேத்துக்கு மேல வெளியில வந்துட்டாங்க. அடுத்தது அதுல போறக்கூடிய இளைஞர்களுக்கு பாதி பேத்துக்கு ஓட்டே இல்லை. எல்லாம் வயது கம்மியானவங்க தான் போறாங்க. அவங்க சினிமா மோகத்துல போறாங்களே ஒழிய சினிமாவுல பார்த்த விஜய் வேற, நேரடியா பார்க்கக்கூடிய விஜய் வேற. இதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா வெளில வந்துருவாங்க. முதல்ல அவருடைய பேர் ஒரிஜினல் பேர் ஜோசப் விஜய்னு போட்டாவே பாதி பேர் வெளில வந்துருவான்.
ம்.
ரெண்டாவது மீடியாவை சந்திச்சானா மொத்தம் ஒட்டு மொத்தமா வெளில வந்துருவான். அதுக்கப்புறம் போய் மறுபடியும் திமுக கிட்ட ஐயா ஒரு சீட்டு எம்பி சீட்டு கொடுங்க அப்படின்னு கமல் மாதிரி கெஞ்சிருப்பார் பாருங்க.
ஓகே.
இதுதான் அவருடைய தமிழக வெற்றி கழகத்துடைய முடிவா இருக்கும்.
உங்களுடைய பல கருத்துக்கள் நம்ம நேயரோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றிங்க சார்.
நன்றி.